இன்னைக்கு தளபதி அவர்கள் இந்த கூட்டத்துடைய நோக்கத்தை போட்டிருக்காங்க. என்ன நோக்கம் என்று கேட்டால் ஒரு 3 செய்திகள். ஒன்று, இந்தியை நம் மீது திணிக்கிறார்கள், திணிக்க கூடாது என்பதற்காக. ஏன் திணிக்கிறார்கள்? வந்தாலும் திணிப்பார்கள். இதை 1938 இந்தி திணித்தார்கள். பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்து போராட்டம் நடத்தினார்கள், இந்தியை வாபஸ் வாங்கி கொண்டார்கள். அடுத்து மறுபடியும் 65 கொண்டு வந்தார்கள். அன்றைக்கு நாங்கள் எல்லாம் மாணவர்கள் போராடினோம், பல பேர் செத்தார்கள். இதே பேரணாம்பட்டு துப்பாக்கி சூடு நடந்தது. ஆரணியிலே பார்வதி என்ற பெண், 12 வயது பெண், குழாய் பிடிக்கிற பொழுது தலையை சுட்டுக் கொண்டார்கள். ஆனால் அப்பொழுதும் நம்முடைய வேகத்தை பார்த்து வாபஸ் வாங்கி கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது மத்திய சர்க்கார் எண்ணினார். அப்பொழுது பெரியார் இருந்தார், அண்ணா இருந்தார். முதல் முறை வாபஸ் வாங்கிவிட்டோம். இரண்டாவது முறை கருணாநிதி இருந்தார், வாபஸ் வாங்குகிறோம். ஆனால் இப்பொழுது அவருடைய மகன் சின்ன பையன் இருக்கிறான். இவன் இருக்கிற பொழுது திணித்து பார்ப்போம் என்ன சொல்லுகிறான் என்று. அவர்களாவது மரியாதையாக பேசினார்கள். திமுக வரலாற்றில் இல்லை, தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே ஒரு மத்திய மந்திரியை பார்த்து நான் அடக்கத்தோடு பேசுறான் என்று சொன்ன ஒரே ஆண்மகன் கலைஞருடைய திருமகன் தளபதி தான். உடனே பை பண்ணிட்டு போயிட்டான். இது ஒண்ணு, அதை எழுக்கிறோம். இன்னொன்னு என்ன, அவங்க எல்லாம் காங்கிரஸ் எல்லாம் யார் யார் மத்தியில் ஆட்சி இருந்தாலும் நம்ம பார்த்து சொன்னாங்க, எதுக்கு புள்ள பெற்றுக்கிறீங்க சார், குறவா பெற்றுங்க, கஷ்டம் என்னத்துக்கு, நல்லா சின்ன பையன் 4 பேர் தூக்கி வைக்கலாம், நிறைய பெற்றுட்டீங்கன்னா நாட்டில் பாப்புலேஷன் ஜனத்தொகை அதிகமாகிடும், அப்போ வேலை இல்லாத திண்டாட்டம் வரும், எல்லாருக்கும் சோறு கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. நாம நியாயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் சொன்னா போதும் உடனே ஒத்துக்கிட்டு சொன்னோம். அவன் அவ்வளோதான் சொன்னான், பெத்துக்காதீங்கன்னு சொன்னான். உடனே நம்ம ஊரில் இருக்கிறவன் நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் முதல்ல நமக்கு 2 பேர் சொன்னான். அடுத்து சொன்னான் நாம் இருவர் நமக்கு ஒருவர். அதையும் மீறி வரணும்னா நாம் ஒருவர் நமக்கு எது ஒருவர்னு கேட்டான். கேட்டு என்ன சொல்றான், இப்போ சொல்றான் 3 வருஷம் தள்ளி போட்டிருக்காங்களா. ஏய், இவ்வளோ பயந்து நாம பண்ணோம், பாப்புலேஷன் குறைஞ்சி போச்சு, ஜனத்தொகை குறைஞ்சி போச்சு. குடியாத்தத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10,000 வீட்டில் புள்ள பெற்றுக்கலாம் என்ன ஆகும், குறைஞ்சி போயிடும். அதே மாதிரி குறைஞ்சி போச்சு. இப்போ என்ன குறைஞ்சி போச்சு. சரி, அவங்க நார்த் இந்தியாவில் குறைவே இல்லை. அவன் 17, 18, 19 இதை தவிர வேலையே இல்லை அவர்களுக்கு. பெத்து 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 போட்டான், அங்க டபுள் ஆகி போச்சு. இப்ப என்ன செய்யணும்? நியாயமா பணம் கொடுக்கிறவன் எங்க சொல்படி ஜனத்தொகை குறைச்சிங்க, உங்களுக்கு தான் பணம் அப்படின்னு சொல்லணும். இப்ப என்ன சொல்றான், எவன் புள்ள பெற்றுக்கிறானோ அவனுக்கு பணம், புள்ள பெற்றுக்காதவனுக்கு இல்லைன்னா. இது என்னடா நியாயம்னு கேட்கிறோம். எங்கேயாவது சாதாரண கிராமத்தில் கூட நியாயம் சொல்லலாம். நீ சொல்லனா நாங்கள் இப்படி பண்ணோம், இல்லைன்னா நாங்கள் எவ்வளவு வேகமா பண்ணிருப்போம் தெரியுமா? ஏன் நானே இவனே அதே நமக்கு எதுக்கு ஒருவர் விட்டோம் விட்டமாட்டா சான்ஸ் டே. ஆகையால அதை பண்ணிட்டு கொண்டு விட்டா இது சொல்றான், இது நியாயமா கேட்கிறோம். ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்கிறோம்? மூணாவது, மாநிலங்களுக்கு இப்ப நமக்கு 39 எம்பிக்கு நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு ஜனத்தொகை அடிப்படையில் தானே எம்பி கொடுப்பீங்க. இப்ப இருக்கிற ஜனத்தொகைக்கு 39 தான் இருக்குது. இன்னும் குறைச்சிங்கன்னா இடத்த குறைச்சா நாங்க 30 பேர் 32 தானே வருவோம் அப்படின்னு சொல்றோம். அவன் என்ன சொல்றான், நீ புள்ள பேத்துக்கிட்டு குறைஞ்சி போனாலும் சரி, எது குறைஞ்சாலும் சரி, உங்களுக்கு குறையாதுன்னா எந்த மடையன் சொல்லுவான்? இது எந்த மடையன் சொல்லுவான்? இவன் தான் மந்திரியா உட்கார்ந்துக்கிறான் டெல்லியில. ஆக இது முப்பெரும் இந்த மூன்று திட்டங்கள். ஒன்று எம்பி தேர்தல் குறைக்கலாம் என்பது ஒன்று, அதை எதிர்க்கிறோம். ரெண்டு, இந்தி எதிர்ப்பு செய்கிறோம். மூணாவது பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நமக்கு நிறைய கொடுக்கல, அவ்வளோ வெயில் அடிச்சத மழை அடிச்சத யாருக்கும் காலெல்லாம் கொடுக்கல. இப்ப என்ன சொல்ற, ஒரு கல்வி மந்திரி நாங்க பணம் கொடுக்க மாட்டோம்னா அப்பம் போட்ட பணம் மாட்டான்னு கேட்டோம். இல்ல இல்ல, நீங்க இந்திய படிக்க மாட்டேன்னா, இந்திய படிக்கிறது படிக்காதது ஏன் இஷ்டம். நீ எப்படி இந்த நாட்டில் குடிமகன், நானும் ஒரு குடிமகன், உனக்கு என்ன உரிமை என்ன படிக்க சொல்றதுக்கு? எனக்கு இல்லாத உரிமை நாம திரும்பி கேட்கிறோம். ஆனா அந்த மந்திரி சொல்றா, நீங்க எல்லாம் காட்டு மிராண்டி. ஏலே, நாங்களாம் காட்டு மிராண்டி. அகமும் புறமும் பெற்று அது பாடி காட்டுகிற கலிங்கத்து பரணி பெற்று ஆடி ஒலிக்கிற சிலம்பும் பாடி மகிழ்கிற பத்துப்பாட்டும் எட்டு தொகையும் பெற்று இலக்கண இலக்கியங்களை 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே பெற்றவன்டா தமிழா.
யார் நாங்களா? அநாகரிகமானவர்கள். ஒருத்தருக்கு ஒருத்தி. இதுதான்டா தமிழ்நாட்டில் நாகரிகம். பாண்டியன் கீழே விழுந்து விட்டார். கண்ணை எரிந்து சாபத்தால். உடனே கோப்பெருந்தேவி சொன்னார், அழகாக இளங்கோவடிகள் தன் உயிர் கொண்டு அவன் உயிர் தேடினர் போல் பெருங்கோ பெண்டும் ஒரு குணர் மைந்தர்கள். கணவன் இறந்துட்டான், அது பின்னாலே அவன் செத்து போயிட்டான். அது என்ன சொல்றான்னா, தன் உயிரை மூலமா அவன் உயிரை காட்டுறதுக்கு போயிட்டான்னா. அப்படிப்பட்ட கற்புள்ள நாடுடா இது. எங்களை பார்த்தா சொல்ற நாகரிகம் இல்லைன்னு. 5000 வருடங்களுக்கு முன்னாலேயே ஈழத்தை வென்றவன், சாளரத்திலே கொடி போட்டவன், கடாரத்தை வென்றவன், வியட்நாமிலே கொடி போட்டவன், கங்கை கொண்டவன், கடாரத்தை வென்றவன். ஒரு மன்னன் ராஜராஜன் கங்கை கொண்டான். அவன் வந்து போன பிறகு ஒரு மன்னன் சொன்னான், எங்களை போல எங்க மன்னர் இல்லை என்று. அடுத்த எங்களுடைய செங்குட்டவன் படையெடுத்தான். ஆக நாங்கள் இலக்கியத்திலே நாங்கள் எகிப்தோடு பயணம் அடித்திருக்கிறோம், ரோம் நாட்டில் வியாபாரம் செய்திருக்கிறோம். நீங்கள் தான் காட்டுமிராண்டிகளாக இருந்த நேரத்தில் எங்களை பார்த்தா நாகரிகம் இல்லை என்று சொல்வது ஒரு தமிழ்நாட்டு மந்திரி. டேய், அதெல்லாம் வேணாம். தமிழ்நாட்டில் பிறந்த 3 வேளை குளிப்பாண்டா, 2 வேளை குளிப்பாண்டா, ஒரு வேளை ஒரு வேளையாவது குளிப்பாண்டா. நீங்க குளிக்கிறீங்களாடா? ஏண்டா நாகரிகம் குளிக்கிறீங்களா நீங்க?